உங்க ஜாதகம் இதாம்மா. மகர லக்னம், கும்ப ராசி, நட்சத்திரம் அவிட்டம் 3ஆம் பாதம். இப்ப நடந்துட்டு இருக்கிற தசை சனி தசை 2022ல இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 25 சனி புத்தி தான் ஓடிட்டு இருக்கு. இன்னும் 2 மாசம் இருக்கு, செப்டம்பரோட முடியுது சனி தசை சனி புத்தி. நீங்க சனி தசை ஸ்டார்ட் ஆன உடனே 2020லாம் ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும். சனி புத்தி அதுல 23 24லாம் ஹெவி பிரச்சனை. எது? கணவன் மனைவி உறவு சிக்கல்கள், குழந்தைகள் உடல் ஆரோக்கியம், நிறைய செலவுகள், ஓகே, வேலையில பிரச்சனை, வேலைக்கு போயிட்டு இருந்தா வேலையை விட்டு வெளில வர்றது, வேலை ட்ரை பண்ண கிடைக்காத தன்மை, அது கணவன் ரிலேட்டடான ப்ராப்ளம்லாம் இஷ்யூலாம் நிறைய கொடுக்கக்கூடிய அமைப்பை தான் காட்டியிருக்குது. இதுக்கு காரணம் ஜென்மச்சனி. ஒரே பாயிண்ட், வேலை முடிஞ்சு போச்சு. இதுக்குதான் பர்ஃபெக்டா இந்த ஜென்மச்சனினாலதான் இந்த பலன் நடக்குது அப்படிங்கிறது இங்கதான் கனெக்ட் ஆகுது கரெக்டா. சரியா? கரெக்டா சனி தசை வருது, ஜென்மச்சனியும் உள்ள வரும் பொழுது இந்த பலன் நடந்தாகணும் அப்படிங்கிற பலன் இந்த ஜாதகத்துக்கு பர்ஃபெக்டா பொருந்தது. சரியா? அதுவும் 23க்கு அப்புறம் தான் நான் சொல்றேன். 22 எல்லாம் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்திருக்கும். சரி, இப்ப சனி திசை இந்த ஜாதகத்துக்கு நல்ல யோகாதிபதி தான். சனி 10ஆம் இடத்தில் சனி 28, கேது 18, 10 டிகிரி விலகல், நின்ற வீட்டின் அதிபதி சுக்கிரன் 7ல கேந்திர பலம் ஏறி சந்திர அதியோகம் சிறப்பா நிக்குது, சனி சூப்பரா நிக்குது. சனி தசை யோக தசை தான், நல்லா தான் இருக்குது, கெடுபலன்கள் கிடையாது. அப்ப சனி தசை இவ்வளவு நேரம் போட்டு படுத்தி எடுத்துச்சே, அதுக்கு காரணம் ஜாதகத்துல நடந்த சனி தசை, ஐ மீன் இந்த சனியினுடைய டிரான்சிட் தான் அந்த காரணம். அதெல்லாம் சரியா போயிடும், கவலைப்படாதீங்க. எப்பொழுதும் நிம்மதி வரும். நிம்மதியெல்லாம் ஆல்ரெடி இருக்குதுங்க. உங்களுக்கு தான் ஆன்மீக தேடல் அதிகமா இருக்குல்ல. 10ஆம் இடத்தோடு சனி கேது குரு வந்துச்சுன்னா இதே நம்ம ஆசிரமம் ரிலேட்டடாமா ஏதாவது ஒரு குருவை நோக்கி பயணம், இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா அசால்ட்டா கிடைக்கும். அதெல்லாம் நிம்மதி கொடுத்துரும். நிம்மதின்னு வந்துருச்சுனாலே ஏதோ ஒரு தேடுறீங்கன்னு அர்த்தம். ஒரு ஆன்மீக குரு, ஒரு குருவை தேடக்கூடியது. லக்னத்துல குரு, லக்னாதிபதி குரு, லக்னாதிபதி குருவோட வீட்டுல, லக்னாதிபதி குருவினுடைய பார்வையில, இவங்களுக்கெல்லாம் குருவினுடைய அருட்கடாட்சம் உண்டு. எங்கனாலும் ஒரு இடத்துல அவங்க குருவை மீட் பண்ணுவாங்க, குருவுக்கு மரியாதை செலுத்துவாங்க, குரு மேல ரொம்ப பக்தியா இருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? குருவை நோக்கி செல்வாங்கன்னு அர்த்தம். இங்க இவங்களுக்கு ஜாதகத்துல லக்னத்துல குரு நீச்சன்னு சொல்லவே கூடாது, அப்படி மட்டும் எடுக்காதீங்க. இந்த இடத்துல நீச்சபங்க ராஜயோகம். ஏன் சனி உச்சமா நிக்கிறார்ல, ஒரு கிரகம் நீச்சமான கிரகம் நின்ற வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சமா இருந்துச்சுன்னா நீச்சபங்க ராஜயோகம், குரு சமபலமா நிக்கிறார், நல்லா இருக்கு ஜாதகம், கெட்டு பலன்லாம் இல்ல, கோச்சாரம் தான் இந்த மாதிரி பலனை கொடுத்துருக்கு, பயப்பட வேண்டாம். சரியா? வேற என்ன கேள்வி? எப்போ வேலை தேடுகிறேன் ஆனால் கிடைக்க மாட்டேங்குது, எப்ப கிடைக்கும் அப்படிங்கிறதான் கேள்வி. சனி திசை சனி புத்தி முடிஞ்சிருச்சு. புதன் புத்தியில உண்டு. இதா ஆரம்பிச்சிருச்சுல, செப்டம்பருக்கு அப்புறம் உறுதியா வேலை உண்டுமா உங்களுக்கு? நன்றிமா.